சூரசம்ஹாரம் அப்படின்னா என்னன்னு தெரியாமலே இப்போ உள்ள இளைஞர்கள், அதாவது குறிப்பா இப்போ உள்ள காலகட்டத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேத்துக்கு சூரசம்ஹாரம்னா என்ன அப்படின்னு தெரியாமலே முருகனை வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னதான் TAMIL கடவுள் முருகனா இருந்தாலும் அந்த சூரசம்ஹாரம் அப்படின்னா என்ன, அது எதுக்காக கொண்டாடுறாங்க, எதனால விரதம் எடுக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். சூரசம்ஹாரம் இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பூமியில அமைதியை நிலைநாட்டி மக்கள் எல்லாமே அனைத்து விதமான செல்வ செழிப்போட வாழ்றதுக்காக பார்வதி தேவி அம்மாள் முருகன் கையில வேலை கொடுத்து அனுப்பின story தாங்க இது சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது. அதாவது அந்த காலகட்டத்தில் சூரபத்மன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் மக்களோட நிம்மதியை நிலைகுலையிற மாதிரி, அதாவது இருக்கிற சித்தர்கள் சீடர்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நிம்மதியை வந்து நிலைகுலையிற மாதிரி இருக்கிற சில சின்ன சின்ன செயல்களை வந்து அவர் செஞ்சுக்கிட்டு வந்திருந்தாரு. இது வந்தனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து பெரிய துன்பத்துக்கு ஆளாக்கிட்டாங்க. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, கோபம் அடைந்த பார்வதி தேவி அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க என்ன பண்றாங்கன்னா முருகனை வந்து படை தளபதியா நியமிச்சு அவர் கையில வந்து வேலை கொடுத்து சூரபத்மனை வந்து வதம் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. எதனால் அப்படின்னா பூமியில அனைத்து விதமான மக்களுமே எல்லாருமே அனைத்து விதமான செல்வ செழிப்போட அமைதியை நிலைநாட்டணும், குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அமைதியை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சூரசம்ஹாரம் நடைபெற்றது. குறிப்பா இந்த சூரசம்ஹாரம் வந்து பாத்தீங்கன்னா 6 நாட்களா நடைபெற்றிருக்கு. இந்த போர் வந்து 6 நாளா கன்டினியூஸ் ஆயிட்டு இருக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்காக தான் நம்ம கந்தசஷ்டி அப்படிங்கிற விரதத்தை வந்து நம்ம எடுக்கிறோம். அந்த சஷ்டி விரதம் எதுக்காக எடுக்கிறோம்னா, வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாளில் வந்து எடுத்துக்கிட்டு 6வது நாளாக வாரத்தோட இறுதியில் அந்த 6வது நாளாக அந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்ணுறோம்ல, அன்னைக்கு தான் வந்து சூரபத்மனை வந்து வதம் செஞ்ச நாள் அப்படிங்கிறதுனால அந்த பாவனையிலேயே சில பல கோவில்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். முருகன் வந்து சூரபத்மனை வதம் செய்யற மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாமே நடத்தியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு எப்படி பண்ணாங்க என்ன அப்படிங்கிறத பல ஊர்களில் இன்னைக்கு விசேஷமாக நடந்துகிட்டு இருக்க ஒன்று அப்படிங்கிறதுல தமிழர்கள் எல்லாருமே இதில் வந்து ஒரு பெருமிதம் கொள்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் பல ஊர்களில், அதாவது திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் ஆறுபடை வீடுகள் மற்றும் அந்தந்த ஊரில் இருக்கிற சின்ன சின்ன முருகன் கோவில் முதற்கொண்டு மக்கள் எல்லாருமே வழிபட தொடர்ந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சூரசம்ஹாரம் ஃபர்ஸ்ட் வந்து சூரபத்மன் அப்படின்னா யாரு, இவர் வந்து யாருக்கு பிறந்தவர், இவர் வந்து எதனால வந்து இவர் வந்து வதம் செய்யறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சகாய முனிவர் மாயமா பக்தி சக்திக்கும் பிறந்தவர் தான் இந்த சூரபத்மன். இந்த சூரபத்மன் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தேவர்களை புண்படுத்தி தேவலோகத்தில் அமைதியை நிலைக்குடைக்கிற மாதிரி இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவரோட செயல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேவலோகத்தில் தேவர்களை எல்லாத்தையுமே துன்புறுத்துறது, அவங்களோட அமைதி நிலைக்குலை மாதிரி செய்யறது, அவங்களுக்கு தகாத இதெல்லாம் செய்யறது, இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள்ல இருந்து பெரிய பெரிய தவறுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா, அவதாரம் எடுத்து என்ன சொல்றாங்கன்னா, முருகனை வந்து கூப்பிட்டு முருகா இந்தா வேல் அப்படின்னு கையில கொடுத்து சூரபத்மனை வதம் செய்யணும். அவர் வந்து தேவலோகத்துல தேவர்களையும் அவங்களோட நிலைமையை அமைதியை வந்து நிலை குலைக்கிற மாதிரி அதிகப்படியான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுன்னு கையில் வேலை கொடுத்து போரை வந்து தொடர்ந்துடுறாங்க. இந்த போர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 நாள் நீடிச்சிட்டு இருக்குங்க. இந்த 6 நாள் நீடி வைக்கிறப்ப தான் 6வது நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரபக்தன் அப்படிங்கிற அரக்கன் வந்து மாமரமாக வந்து ஒரு உருவெடுக்கிறாரு. அப்படி வந்து மாமரமாக உருவெடுத்து முருகனை வந்து அழிக்க வரும்போது முருகன் பார்வதி தேவி அம்மா கொடுத்தாங்கல்ல அந்த வேல், அந்த வேலை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா வதம் செய்கிறாரு. அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரபத்மன் வந்து கொல்லப்படுறாரு முருகனால். அந்த வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது ஒரு டைலாக்லாம் அதிகமாக சொல்லுவாங்க, வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கோவிலெலாம் அதிகமாக எழுதி வச்சிருப்பாங்க, பார்த்துருப்போம் இல்லையா, பாட்டு பாடுறப்பெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். அது எதுக்காக அப்படின்னா இந்த ஒரு ரீசனுக்காக தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த வேலை வச்சு அந்த மாமரா அவதாரத்தில் வந்த சூரபத்மனை வந்து முருகன் வந்து அழிச்சிருவார். இந்த அழிக்கிற தினத்தை தான் சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து பல மக்களுக்கு தெரியல அப்படிங்கிறத விட அந்த பேரண்ட்ஸ் வந்து பசங்களுக்கு என்னன்னு சொல்லித்தராமலே விட்டுட்டாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷன் மக்கள், இப்போ இளைஞர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா சூரசம்ஹாரம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் லைனில் போய் நம்ம வந்து சாமி தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ உள்ள இளைஞர்களை யாராவது கூப்பிட்டு, தம்பி சூரசம்ஹாரம்னா என்னப்பா, எதுக்காக இதை வந்து கோவிலில் கொண்டாடுறோம், அதையும் இன்னைக்கு கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பலருக்குமே ஒரே பதில் தான் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா எல்லாரும் வராங்க, நானும் வரேன், எனக்கு தெரியாது அப்படின்னா. நம்மளோட மரபுகளை வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக விதைச்சிக்கிட்டே வந்தால் தான் அது வளரும். நம்மளோட முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு எதையுமே, அதாவது சூரசம்ஹாரத்தை பற்றி இல்லைங்க, எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அதை நம்மளுக்கு அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு அதை நம்ம ப்ராப்பராக சொல்லி கொடுத்தோம் அப்படின்னால தான் அதோட லைஃப் வந்து அப்படியே நீண்டுக்கிட்டே போகும். நம்மளோட முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் வாழையடி வாழையாக அப்படின்னு சொல்கிற ஒரு காரணமே அதான். வாழையடி வாழையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வாழை மரத்தை ஏன் அது டைலாக் சொல்கிறாங்க அப்படின்னா, வாழை மரம் ஒரு இடத்துல வெட்டினாலும் மறுபடியும் ஒரு போத்து விட்டு வெளியில் வரும். அதனால வாழையடி வாழை, அதை ப்ராப்பராக அழிக்க முடியாது. வேரோட பிடுங்கி வீசினா தான் முடியுமே தவிர நம்ம மேலோட்டமாக வெட்டணும் அப்படின்னா அந்த வேர் மறுபடியும் குருத்து வந்து மறுபடியும் வாழை மரமாக வரும். அதனால தான் வாழையடி வாழையாக அப்படின்னு சொல்கிறாங்க. சேம் அதே மாதிரி நம்மளோட ஜென்ரேஷனுக்கு இந்த, அதாவது மரபு அப்படிங்கிறத விட நம்மளோட TAMIL கலாச்சாரத்தை வாழையடி வாழையாக வர ஜென்ரேஷனுக்கு நம்ம விதைச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக இன்னொரு மரமாகும். அந்த மரம் மற்ற மரத்தையும் உருவாக்கும். அப்படிங்கிறதுனால பல நல்ல விஷயங்களை மக்களுக்கு இப்பயே விதைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால தான் சூரசம்ஹாரம்னா என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தினால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக பதிவு செய்கிறேன். நம்மளோட சேனலை அதிகமாக இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் மோட்டிவேஷனோட வீடியோஸ் கொடுக்கறதுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷனோட உங்களுக்கு வந்துடும். முடிஞ்ச வரையும் லைக், கமெண்ட், ஷேர் செக்ஷன் இதை மறந்துடவே மறந்துடாதீங்க. காலங்காலமாக சொல்லிகிட்டு இருக்கிறது தான். அதனால் தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சூரபத்மன் என்ன அப்படின்னு தெரியாத இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.